சோழனை தன்னோட வாழ்க்கையிலிருந்து அடியோட துரத்துறதுக்காக ராகவ கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க நிலா. வாங்க அது என்னன்னு விரிவாக பார்க்கலாம். நிலாவுக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சதுமே சோழனை சுத்தமாக வெறுத்துருதாங்க. இதுக்கு மேலே நீங்கள் சொல்கிற எந்த பொய்யுமே நான் கேட்குறதுக்கு தயாராக இல்லை. அதே மாதிரி இது எல்லாத்துக்கும் காரணம் நான் உன் மேலே வச்ச காதல் தான் ஒரு பொய் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, இதையுமே நான் நம்புறதுக்கு தயாராகவே இல்லை. இப்படி நம்பினவங்களை பொய் சொல்லி ஏமாத்துற உங்களை எந்த பொண்ணுமே காதலிக்க மாட்டா. அதே மாதிரி இன்னொரு தடவை என் முன்னாடி காதல்னு மட்டும் என்கிட்ட சொல்லிட்டு வந்து நிற்காதீங்கன்னு ரொம்பவே நம்ம சோழனை திட்டிட்டு கிளம்புறாங்க. மறுநாள் நிலா ஆஃபீஸ்க்கு போனதுமே அதையே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சோழன் ஏன் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிடுறாங்க, எதுக்காக இவ்வளோ பொய் சொல்லி என்னை கல்யாணம் பண்ணாங்கன்னு ரொம்பவே கவலைப்படுறாங்க. இந்த பொய்யெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் நிஜமாவே நிலாவால் அந்த வீட்டில் இருக்கவே முடியலை. அங்கே வந்து ராகவ் இதை கவனிக்கிறாங்க. ராகவுக்கு இப்பெல்லாம் நிலா மேலே காதல் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்குது. நிலாவை பற்றி முழு விவரமும் நம்ம ராகவுக்கு எப்போ தெரிய வந்ததோ அப்பத்துலேருந்து அவங்க நிலாவை ஒரு மரியாதையான இடத்துல வச்சு தான் பார்க்குறாங்க. அதே மாதிரி நிலா மேலே ஒரு காதல் வரதை அவங்களாலே அதை உணர முடியுது. நிலா திவ்யா ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பிட போகிறாங்க. அவங்க சாப்பிட போகும்போது பின்னாடியே ராகவ் போய் பேச்சு கொடுக்குறாங்க. என்ன நிலா, கொஞ்ச நாளாக நானும் கவனிக்கிறேன், நீங்கள் ஏதோ யோசனையாகவே இருக்கீங்களே, என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு திவ்யாவுமே, ஆமாம் நிலா, நானும் கொஞ்ச நாளாக உங்களை பார்க்குறேன், நீங்கள் கொஞ்சம் மனசு சரியில்லாத மாதிரியே தான் இருக்கிறீங்க, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கங்கிறாங்க. அதுக்கு நிலாவுமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கிறேன்னு மூடி மறைக்கிறாங்க. வீட்டுக்கு போனதுமே நம்ம சேரன் அண்ணா கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதே மாதிரி வக்கீல் கிட்டேயுமே நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே விவாகரத்து வாங்கிடலான்னு சொல்லிட்டு அடுத்த வாய்தாலேயே நாம் சோழனை கூட்டிகிட்டு போய் நிற்க வைக்கிறாங்க. சோழன் சொன்ன எல்லாத்தையுமே கேட்ட ஜட்ஜ் சொல்கிறாங்க, இந்த பையன் பண்ணதெல்லாமே பார்த்தா இவன் மேலே கேஸே போட்டு உள்ளே தள்ளிடலாம் போலுக்கு, அந்தளவுக்கு க்ரைம் பண்ணியிருக்காங்க. இதை பாருமா, நீ இந்த பையன் மேலே எதுவும் கேஸ் கொடுக்குறியா, வேணா உள்ளே தள்ளிடலான்னு சொல்லி கேட்குறாங்க. அங்கே வந்த சேரனண்ணா எல்லாருமே நம்ம நிலாவை பார்த்து வேண்டான்னு சொல்கிறாங்க, ப்ளீஸ்மான்னு. அதே மாதிரி நிலாவுக்குமே அந்த எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. அவங்களுக்கு இப்போதைக்கு விவாகரத்தை வாங்கினா போதும், இல்லை நான் எந்த கேஸும் கொடுக்க விரும்பலை, எனக்கு விவாகரத்து மட்டும் வாங்கித்தாங்கன்னு சொல்லி அந்த நிமிஷமே விவாகரத்து கிடைச்சிருது ரெண்டு பேருக்குமே. வக்கீல் நிலாவை தனியாக பார்த்து பேசும்போது சொல்கிறாங்க, நீங்கள் இந்த எந்த விஷயமுமே என்கிட்ட சொல்லவே இல்லையே, நீங்கள் இதை ஆரம்பத்திலே சொல்லியிருந்தால் நம்ம போன ஹியரிங்லேயே சீக்கிரமாக விவாகரத்து வாங்கியிருக்கலாம். ஏன்னா ஒரு பையன் ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருந்தா அந்த கல்யாணம் சட்டப்படி செல்லாது தான். என்ன உங்களுக்கு இந்த கல்யாணம் பேப்பர் மூலியமாக ரிஜிஸ்டர் ஆகியிருக்குது, இப்போ அதே பேப்பர் மூலியமாகவே விவாகரத்தும் ஆகிடுச்சு. அதனால் சட்டப்படி இனிமேல் அந்த பையன் உங்களை எந்த தொந்தரவும் பண்ண முடியாது, நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க.
இதை கேட்ட நிலாவுக்கு இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது. ஒரே வீட்டில் நிலா, சோழன், சேரன், பாண்டியன், பல்லவன், அதுக்கப்புறம் நடேசன் எல்லாரும் சேர்ந்து வாழ்ந்தாலுமே நம்ம நிலா சோழன் கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க. அவர் முகத்தில் நான் முழிக்கவே கூடாதுங்கிற மாதிரி இருக்கிறாங்க. சோழன் வலிய வலிய போய் பேசுறதுக்காக ரொம்பவே முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அந்த முயற்சி எல்லாமே தோல்வியாக தான் ஆகுது. நிலா அவங்க அன்னைக்கு ஃபோன் போட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரி சோழனுக்கும் எனக்கும் விவாகரத்து ஆகிடுச்சு, அப்போ நீ ஹாஸ்டலுக்கு போயிட்டியான்னு அவங்க அண்ணி கேட்குறாங்க. இல்லை நீ நான் இங்கே தான் இருக்கிறேன். அது எப்படி நீ விவாகரத்து வாங்கிட்ட, ஆனால் அதே வீட்டில் எப்படி உன்னால் இருக்க முடியுதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ, பிரச்சனை இல்லை, இங்கே நான் ஒரு ரூமில் எப்படி தங்கியிருப்பேனோ அதே மாதிரி தான் இருக்கிறேன். ஆனால் இங்கே என்னைய பாசமாக பார்த்துக்கிட அண்ணன் தம்பின்னு சொல்லிட்டு எல்லாருமே இருக்கிறாங்க. என்ன சோழனை தவிர மீதி எல்லாருமே ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி என்னமோ சொல்கிற, பார்த்து பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிட்டு நிலா அண்ணி ஃபோன் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிலா எப்போதும் போல் வேலைக்கு போகிறாங்க. அங்கே போகிற இடத்துல ராகவ் நம்ம நிலாவை பார்க்கும்போதெல்லாமே ஒரு காதல் பார்வையில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கவனித்த திவ்யா நிலா கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்ச ராகவ் சாருக்கு உங்கள் மேலே ஒரு கண்ணு இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலாவுமே, ச்சே என்ன இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அவர் பார்க்குற பார்வை அப்படி தான் இருக்குது, அதை தான் நான் உங்ககிட்ட சொன்னேன், மற்றபடி இதில் எந்த ஒரு தப்பான எண்ணமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலா சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்ச ராகவுக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் எதுவுமே இருந்திருக்காது, அவர் எப்போதும் போல் எல்லார்ட்டையும் பேசுகிற மாதிரி தான் என்கிட்டையும் பேசியிருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு திவ்யாவுமே, இல்லை எல்லார்கிட்டேயுமே பேசுகிறத விட உங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் அவர் முகத்தில் மாற்றம் தெரியுது, அதைத்தான் நான் கவனித்து சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ராகவுமே யோசிக்கிறாங்க, நிலா கிட்ட தன்னோட காதலை சொல்லாமலே இருந்தோம்னா அவளுக்கு புரிய போகிறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனதுமே மொத அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, ஏம்மா இந்த மாதிரி ஆஃபீஸில் எனக்கு ஒரு பொண்ணு ரொம்பவே பிடிச்சிருக்குது, நல்ல லட்சணமான பொண்ணு, அதே மாதிரி அமைதியாகவும் இருப்பாங்க, நீங்கள் வந்து ஒரு தடவை பார்க்குறீங்களான்னு சொல்லி மறுநாள் ஆஃபீஸ்க்கே கூட்டிகிட்டு வராங்க. நிலா கிட்ட சொல்லி இதான் என்னோட அம்மான்னு சொல்லி அறிமுகப்படுத்துகிறாங்க. ராகவோட அம்மாவுக்கு நிலாவை பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சி போச்சு. நான் இந்த பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணுமேனு வெளியில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ கூட திவ்யா சொல்கிறாங்க, நான் பார்த்தீங்களா உங்களை மட்டும் இப்போ வெளியில் கூப்பிடுறாங்கன்னா ஏதோ ஸ்பெஷல் இல்லாமலா, கண்டிப்பாக பாருங்கள் ஏதோ ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு திவ்யா கிட்ட நிலா, சரி நீங்கள் கொஞ்சம் கேபினை பார்த்துக்கோங்க, நான் போயிட்டு வரேன்னு கிளம்பி போகிறாங்க. ராகவ், ராகவோட அம்மா, நிலா மூணு பேருமே ஒரு காஃபி ஷாப்பில் இருந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசும்போது நிலா கேட்குறாங்க, அம்மா என்ன எதுக்கு நீங்கள் தனியாக கூப்பிட்டு வந்தீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ராகவோட அம்மா சொல்கிறாங்க, இல்லை, என் பையனுக்கு நான் சின்ன வயசுலேருந்தே எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை தான் கொடுத்து பழக்கம். அதே மாதிரி அவன் எது வேணுமோ என்கிட்ட தான் மொதல் கேட்பான். அதே மாதிரி உன்னைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு என் பையன் நினைக்கிறான். அதான் என்கிட்ட வந்து சொன்னான். நானும் வந்து பார்த்தேன், நல்ல பொண்ணாக இருந்த. அதான் பேசி பார்த்து உனக்கும் பிடிச்சிருந்தா அடுத்த வேலையை பார்க்கலாமேன்னு சொல்லி தான் யோசித்தோம், வேற ஒன்றும் இல்லைன்னு நிலா கிட்ட எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்ட நிலா ரொம்பவே அதிர்ச்சி ஆகி என்ன பேசுறதுனே தெரியாமல் முழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராகவ் கிட்ட நான் இதுக்கு பதில் அப்புறம் சொல்லட்டுமா, எனக்கு இப்போ என்ன பேசுறதுனே தெரியலன்னு ரொம்பவே பதட்டப்பட்டு கிளம்பி போகிறாங்க. அப்படி நிலா வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிற வழியில் நம்ம சோழன் நிலாவுக்காகவே காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நிலா போகும்போது பின்னாடியே போயிட்டு இருக்கிறாங்க. இதை கவனித்த நிலா இவன் ஏதாவது குடிச்சிட்டு பிரச்சனை பண்ண மாதிரி இப்போவும் பிரச்சனை பண்ணுவானோன்னு பயந்துட்டே போகிறாங்க. அதே மாதிரியே ஒரு கட்டத்தில் சோழன், ஆமாம் நான் உனக்கு என்ன தாண்டி துரோகம் பண்ணேன், நீ நல்லா இருக்கணும்னு தானே நான் ஒவ்வொரு நிமிஷமும் நினச்சேன். நான் என்ன கொலை குத்த மாதிரி பண்ணேன்? எனக்கு பிடிச்ச பொண்ணு என் கூடவே இருக்கணும்னு கொஞ்சம் ஆசைப்பட்டு சுயநலமாக நிறைய பொய்யை சொல்லிட்டேன். அந்த பொய்கள்லாம் உனக்கு தெரிய வரும்போது உனக்கு கஷ்டமாயிடுச்சு, அதுக்கு நான் மன்னிப்பு கேட்குறேன். அதனால் ஏன்டி என்னைய விட்டு போனேன்னு சொல்லி ரோடுன்னு கூட பாராமல் ரொம்பவே பேசுகிறாங்க நம்ம சோழன். சோழன் பேசுனதை கேட்ட ரோட்டில் உள்ள எல்லாருமே நிலாவை ரொம்பவே தப்பாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு மேலே இதை நம்மளால் பொறுத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி நிலா வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே சோழன் பண்ண எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாங்க. இதுக்கு மேலே நம்மளால் இங்கேருந்து சமாளிக்க முடியாது, அதுக்கு ராகவ கல்யாணம் பண்ணிக்கிறது தான் ஒரு நல்ல முடிவாக இருக்கும்னு சொல்லிட்டு ராகவுக்கு ஃபோன் போட்டு தனியாக வர சொல்கிறாங்க. அவங்க கிட்ட பார்த்து பேசின நிலா, எனக்கு உண்மையிலே உங்களை பிடிச்சிருக்குது, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ராகவ் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நிலா இவ்வளோ அவசர அவசரமாக இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் நம்ம சோழன் தான். சோழன் நிலா கிட்ட போகணும்னு சொல்லி ஒரு அடி எடுத்து வச்சா நிலா பத்தடி பின்னாடி போகிறாங்க. ஏன்னா அந்த அளவு தான் சோழன் பண்ணுற எல்லா செயல்பாடுமே இருக்குது. அதனால் நிலாவுக்கு சோழனை மொத்தமாகவே வெறுத்துடுச்சு. அதனால தான் இந்த கல்யாணத்துக்கும் அவங்க சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. நிலா செஞ்சதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.